Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சார் இன்று பார்த்தீங்கன்னாக்கா டெல்லி போயிருக்காரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இன்னைக்கு வந்து பதவியேற்றுக்கிறாரு. அவரோட கேபினெட் மினிஸ்டர்ஸ்லாம் இன்னைக்கு வந்து பதவியேற்றுக்கிறாங்க. ஸோ அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்காக ரஜினி சார் இன்னைக்கு சென்னையிலேருந்து டெல்லி கிளம்பி போயிருந்தார், நம்ம பார்த்துருந்தோம். ஸோ ஏர்போர்ட்டில் அவர் பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு போனார். அதுக்கப்புறமேட்டா நம்ம ஈவினிங்காக அதை பார்த்துட்டோம். ரஜினி சார் என்ட்ரி கொடுத்துருந்தாரு. அங்கே விழா நடக்கக்கூடிய இடத்துல ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா விஐபி அந்த அமர்வில் வந்து உட்காந்துட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் அங்கே உட்காரும் போதே நிறைய மினிஸ்டர்ஸாக இருக்கட்டும், நிறைய விஐபிஸாக இருக்கட்டும், நிறைய செலிபிரிட்டிஸாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே ரஜினி சாருக்கு வந்து கை குலுக்கிட்டு அவர்கிட்ட வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹாய் சொல்லிட்டு போனது நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருந்தது. இப்போ இந்த விழா முடிஞ்சிருச்சு, ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ முடிஞ்சதுக்கு அப்புறம்ட்டா ஸோ மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வருகை தந்த எல்லா கெஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நன்றி தெரிவிக்கிற விதமாக மேடையிலேருந்து கீழே இறங்கி வந்து எல்லாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னாக்கா நன்றி பர்சனலாக போயிட்டு எல்லாருக்கிட்டையுமே நன்றி சொல்லியிருந்தாரு. எல்லாருக்கும் வந்து ஒரு ஷேகன் கொடுத்துட்டு போயிருந்தாரு. அப்போ அந்த இடத்துல ரஜினி சார் அவர் நோட் பண்ணியிருந்தாரு. நோட் பண்ணிட்டு ரஜினி சாருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கை குலுக்கிட்டு ஒரு வணக்கம் வச்சாரு. வணக்கம் வச்சுட்டு அங்கே பக்கத்தில் நின்றுந்த அந்த கார்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை பக்கத்தில் இருந்த ஒரு சில பேர் நின்றுந்தாங்க, அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் ஒரு ஸ்டெப் விலகி வந்து ரஜினி சார்கிட்ட கொஞ்சம் தனியாக அவரை தனியாக கூட்டு வந்து ஒரு 7லேருந்து ஒரு 10 செகண்ட் வரைக்கும் அவர்கிட்ட ஏதோ தனியாக பேசினார். ஸோ அதை பேசிட்டு அது மறுபடியும் வந்து சொல்லிட்டு ஒரு வணக்கம் சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு. ஸோ இந்த வீடியோ கிளிப்பிங் பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக இருக்கு. ஸோ அவ்வளோ பெரிய கூட்டத்துலேயும் ரஜினி சாருக்கு ஒரு தனி அட்டென்ஷன் கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இத்தனைக்கும் அவர் அரசியலுக்கு வரல, அவர் அரசியலில் இல்லை, எந்த ஒரு கட்சியும் சாராதவர். ஸோ அவர் அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் இன்னைக்கு செலிபிரிட்டியாக இருந்துமே கூட அவருக்கு வந்து ஒரு தனி ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுக்குறாருன்னா அந்த மரியாதை தானாக தேடி வருது பாபாவுக்கு மட்டும்தான் அப்படின்றத மீண்டும் மீண்டும் ரஜினி சாருக்கு மட்டும்தான் இதெல்லாம் சாத்தியம் நான் சொல்லேன். ஏன்னா இதே ஃபங்க்ஷனில் நிறைய செலிபிரிட்டிஸ் இருக்காங்க, சினிமாலேருந்து வந்த ஒரு சில பேரும் இருக்காங்க. நான் பேரை மென்ஷன் பண்ண விரும்பல. ஆனால் அவங்களுக்கு கிடைக்காத அந்த அங்கீகாரம், ஒரு தனி அட்டென்ஷன் ரஜினி சார் கிடைச்சிருக்குன்னா இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.